அரசாங்கம் மற்றும் தனியார் துறைகளில் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானத்தின் நிபுணத்துவத்திற்கு அதிகமான தேவை உருவாகி வருகிறது. இது இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி தரும் ஒரு தளமாக மாறியிருக்கும் நிலையில் இத்திறனை கற்றுக்கொள்வதால் ஏற்படும் பயன்கள் மற்றும் எதிர்காலம் குறித்த தகவல்களை மாணவர்கள் அறிந்திருப்பது அவசியம் என்கிறார் மலேசியா மாஹிர் அறவாரிய தலைவர் டத்தோ பா ஸ்ரீ கணேஷ்.
நம்ம வந்து ஒரு கன்சூமிங் நேஷனாக ஆகக்கூடாது. கன்சூமிங் நேஷன் என்னன்னா, ஓ ட்ரோன் வந்துருச்சு, அப்போ நம்ம என்ன செய்யணும், ட்ரோன் பாய்க்கணும், ட்ரோன் இப்படி ஃப்ளை பண்ணணும்னு தெரியணும், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். பட் என்னத்துக்கு அதை பயன்படுத்தி நம்மளோட இருக்கிற இப்போ தொழிலுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இல்லை. ஒரு எஸ்பிஎம் மாணவர் வந்து முடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து என்னவா ஆக போகிறாங்க, இந்த ட்ரோன் இது இப்படி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து அந்த டெக்னாலஜி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நம்மளுக்கு தெரியணும்.
அதற்கான சட்ட விதிமுறைகள், தொலைநோக்கு பார்வை, செயல்பாட்டு நிபுணத்துவம் போன்ற திறன்களை பெற்றிருப்பது இத்துறையில் கட்டம் கட்டமாக பயணிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று அவர் விவரித்தார்.
நீங்கள் மொதல் ஸ்டெப் என்ன எடுத்துக்கணும்னா, ஆர்சிஓசி பின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேஷனில் வைத்து நீங்கள் போய் படிக்கணும். அதை படிச்சுட்டு அதிலோட ஒரு ஏழு நாள் கோர்ஸ் இருக்கும், அதை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு சிஏஎம்மோட சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதை கிடைச்ச அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு தெரியும் ஒரு ட்ரோனோட ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் லெவல் வந்து இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மிஷன்ஸ் இருக்கும், ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், அதுக்கு தனியாக அப்ரூவல்லாம் வாங்கணும். ஏன்னா ட்ரோனோட டைமென்ஷன், எவ்வளோ பெரிய ட்ரோன் பாய்க்க போகிறோம், எங்கே பாய்க்க போகிறோம், இந்த இடத்துல ஏர்பனா ரூரலா, இந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க. அப்புறம்
எஸ்பிஎம் முடித்த மாணவர்கள், பட்டதாரிகள் மற்றும் ஏற்கனவே வேறு துறையில் உள்ளவர்கள் மூன்று பிரிவினர்கள் ட்ரோன் துறையை தேர்வு செய்து பயிலலாம். இந்த மூன்று பிரிவினருக்கும் வெவ்வேறு கல்வி முறைகள் உள்ளதாக ஸ்ரீ கணேஷ் விளக்கினார்.
அந்த ஸ்டடீஸ் போகும்போது மொதல் வந்து அவங்க வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து சிஏஎம் ரெக்கனைஸாக பார்த்துக்கணும். சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி மலேசியா வந்து ஆர்பிடிஓ ஸ்டேட்டஸ்னு ஒன்று கொடுப்பாங்க, ரிமோட் பைலட் ட்ரைனிங் ஆர்கனைசேஷன். அங்கே தான் போயிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் எடுக்கணும். இப்போ நீங்கள் இல்லை நான் ட்ரோன் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு நீங்கள் படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் போயிட்டு செய்யும்போது அது வந்து மேபி கம்ப்ளை பண்ண வேல்யூ ஒரு விஷயம், இது வந்து சேஃப்டி சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ ஏதாச்சும் ஒன்று ஆகும்போது you will be directly liable and institution will be directly liable.
இதனிடையே ஆளில்லா விமானத்துறையில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதாக ஸ்ரீ கணேஷ் குறிப்பிட்டார். இதனை பயில அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும் என்று கருதி இந்திய மாணவர்கள் பலர் இதில் ஈடுபட முன் வருவதில்லை என்று அவர் கூறினார். எனினும் ஆர்வம் கொண்டு இத்துறையை தேர்வு செய்து பயின்றால் சிறந்த எதிர்காலம் உள்ளதாகவும் இந்திய இளைஞர்கள் இதில் ஈடுபடுவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். அண்மையில் Bernama Seithigal உக்கு வழங்கிய நேர்காணலில் ஸ்ரீ கணேஷ் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.